இந்த காலபுருஷனுக்கு நம்பர் 1 சொல்லக்கூடிய மேசராசி, காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசி, இது இரண்டுமே தாம்பத்திய உறவை வெறுக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வியை ஒரு சகோதரி கேட்டார் என்கிட்ட. ஆனா இந்த ரெண்டு ராசியும் தான் தாம்பத்திய உறவை ரசிக்கிறதுன்னு சொன்னேன் நான். என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, இது இந்த உறவு சிறப்பாகவே இல்லையே சார். தாம்பத்திய உறவை மிகவும் ரசிக்கக்கூடிய ராசி, காதல் ரசனை உள்ள ராசிகள் இது. எது? மேசமும் விருச்சிகமும். அப்ப எதனால சார் பிரச்சனை வருது? கணவன் மனைவி பிரச்சனை வருது, பிரிவுகள் வருது, வருத்தம் வருது. கணவன் மனைவியோட அந்யோன்யமா வாழ முடியுதுலையே இந்த ரெண்டு ராசிக்கும். அப்ப நீங்க இந்த ரெண்டு ராசியும் தான் சிறப்பானதுன்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்டாங்க. மேச ராசிக்கு 7ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் தானே சுகத்துக்கு அடிமை. ஒரு பெண் சுகமான சுக்லம்ங்கிறது என்ன? கணவன் மனைவியுடைய உறவுகளை கொடுக்கக்கூடியது. அப்ப மேசத்திற்கு 7ஆம் இடம் நேர சுக்கிரனா தானே வர்றாரு. அப்போ அவர்களுக்கு அந்த தாம்பத்திய உறவுல ஆசை இருக்கத்தானே செய்யும். விருச்சிகத்திற்கு நேர 7ஆம் இடத்து அதிபதியும் சுக்கிரனா தானே வர்றாரு. அப்ப சுக்கிரன் தானே சுகத்துக்கு காரக கிரகம். அப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் காதல்லையும் காமத்திலையும் ஆசை இருக்கத்தானே செய்யும். இருக்கிறது, நன்றாக இருக்கிறது, ஆனால் அவசரப்படுகிறது. அங்கேதான் ஒரு சிக்கல் வருது. தாம்பத்திய உறவு இல்லை, அதன் மீது வெறுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி மேசத்தையும் விருச்சிகத்தையும் சொல்ல முடியாது. இருக்கிறது, ஆனால் அதை எப்படி கையாள்வது என்ற விஷயத்துல அவங்க கோட்டை விடுறாங்க. கோபம் என்ற விஷயம் குழி தோண்டி புதைச்சிடும் நம்மளை. மனைவியிடமோ கணவனிடமோ குணமாக பேசக்கூடிய பவர் என்பது இந்த ரெண்டு ராசிக்கும் கம்மி. இப்போ இந்த சுகம் மறைமுகமான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசை விருச்சிகத்துக்கும் இருக்கும், மேசத்துக்கும் இருக்கும். தாம்பத்திய உறவுகள்லாம் என்ன அப்படின்னு திருமணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் என்ன எப்படிங்கிறத கதை கட்டுரைகள் மூலமாக கேட்டு படிச்சு தெரிஞ்சுக்கலாங்கிற ஆசை நிறைய இருக்கும். ஏன்னா இதுதான் அவசரமே, எங்கே என்ன இருக்கு, என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கணுமே, மற்றவங்கள்ட்ட ஏதாவது ஒரு வார்த்தையை பேசி அவங்கள்ட்ட ஏதாவது வாங்கணுமே. இதுல கில்லாடி யாருன்னா இந்த மேசமும் விருச்சிகம் தான். இவங்க தாம்பத்தியத்தை வெறுக்க மாட்டாங்க.
ஆனால் இந்த மேசமும் விருச்சிகமும் தான் நிறைய பிரிவுகளை சந்திக்கிறது, எதிர்பார்ப்பை அதிகமாக இருக்கிறது. இந்த மேசத்துக்கு விருச்சிகத்துக்கு என்ன ஒரு எதிர்பார்ப்பு? தான் நினைச்ச மாதிரி தன்னுடைய கணவன் இருக்கணும், அல்லது தான் நினைச்ச மாதிரி என் மனைவி இருக்கணும். அதில் எந்த குறைபாக இருந்தாலும் எனக்கு வேணாம், ஏற்றுக்க மாட்டேன். இங்கே தானே பிரச்சனை வருது. அங்கே தான் தாம்பத்தியங்கிற சுகம் வெறுப்பை ஏற்படுத்துகிறது, களைப்பை ஏற்படுத்துகிறது, உதாசீனப்படுத்துகிறது, தேவையில்லைங்கிற எண்ணம் வருது. அப்போ இந்த அவசரம் என்ற ஒரு நிலைப்பாட்டை இந்த விருச்சிகமும் இந்த மேசமும் நிதானப்படுத்திட்டா தாம்பத்திய உறவும் சிறப்பாக இருக்கும், குடும்பம் அழகாக இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தன்னை தாண்டி இன்னொரு உறவுக்கு மனசு அலைப்பாயாது. கணவனை தாண்டிய உறவு, மனைவியை தாண்டிய உறவு அப்படிங்கிற நிலைப்பாடுகளுக்கு தள்ளப்படாது. அப்போ இந்த மேசம் விருச்சிகத்தில் நிறைய பேர் எனக்கு போதும்டா சாமி, தாம்பத்திய உறவு, வாழ்க்கை, குடும்பம் போதும், நான் ராஜா மாதிரி நானாக இருந்துடுறேன், தனியாக வாழ்ந்துட்டு போயிடுறேன், நிம்மதியாக வாழ்ந்துட்டு போயிடுறேன் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு போகிறதுக்கு காரணமாக இந்த மேசத்திற்கும் விருச்சிகத்திற்கும் தன்னுடைய அவசரம், தன்னுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த அளவுக்கு என் கணவன் இல்லை, எனது மனைவி இல்லை, இந்த ஒரு விஷயம் அங்கே ஒரு பெரிய தாம்பத்திய உறவுல விரிசல், வெறுப்பு, இது வேணாம்டா சாமின்னு ஓட சொல்லுது. இன்னும் இந்த மேசம் விருச்சிகத்திற்கு 7ஆம் இடத்து அதிபதியாக சுக்கிரன் நீசம் அடைந்திருந்தாலோ, ராகுகேதுக்களோடு சேர்ந்து 6, 8 மறைந்து பலகீனமாக இருந்தாலோ, இந்த திருமண வாழ்க்கையின் மீது சலிப்பு அல்லது தாம்பத்தியத்தின் மீது வெறுப்பு கண்டிப்பா வருமா இல்லையா? நம்ம யார்கிட்ட போய் சொல்றது? இப்படியும்.